திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள புட்டலூர் ராமபுரம் ஊருக்கு நடுவே கோயில் கொண்டிருக்கிறாள் பூங்காவனத்தம்மன். நிறை மாத கரு சுமந்த வயிற்றுடன் வாய் திறந்து மல்லாந்த நிலையில் படுத்திருக்கும் அந்த அம்மனை வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட தல வரலாறு. ராமபுரம் அப்படின்னு ஒரு கிராமம். அங்க பசுமை நிறைந்த வயல்வெளிகள் அதிகமா காணப்படுது. மேல்மலையனூர்ல இருந்து நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிற தன்னோட மனைவியை அழைச்சிக்கிட்டு காடு மேடெல்லாம் கடந்து வந்துட்டு இருக்காரு ஒருத்தர். இடுப்புல கூடையை வச்சுக்கிட்டு சூளத்தை ஊன்றுகோலா பயன்படுத்தி மெல்ல நடந்து வந்த அந்த பெண்ணுக்கு கடும் தாகம் ஏற்படுது. நாவெல்லாம் வறண்டு நடக்க முடியாம அருகில் இருந்த ஒரு மரத்தடியில அமர்றாங்க. நீ இங்கேயே படுத்துக்கோ, நான் உனக்கு தண்ணீர் எடுத்து வரேன் அப்படின்னு மனைவிட்ட சொல்லிட்டு கணவர் தண்ணீரை தேடி ஓட ஆரம்பிக்கிறாரு. வறண்டு கிடந்த அந்த குசஸ்தலை அப்படின்ற ஆற்றுப்படுகையை கடந்து ஓர் இடத்துல இருந்து எப்படியோ தண்ணீரை சேகரிச்சு எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வரும்போது என்ன ஒரு அதிசயம், ஆற்றுல கரை புரண்டு தண்ணீர் ஓட ஆரம்பிக்குது. கையில தண்ணீரோட பாய்ந்தோட வெள்ளத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே நிக்கிறாரு. ஏன்னா அவரால் கரையை கடக்க முடியல. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா அந்த நீரோட வரத்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. கரை கடக்கிறதுக்கு அவருக்கு வழியும் கிடைக்குது. நிம்மதியா பெருமூச்சு விட்டுட்டு தண்ணீரோட தன்னோட மனைவியை பார்க்கறதுக்காக வேகமா ஓடி வராரு. அங்க அவர் ஒரு காட்சியை கண்டு உறைஞ்சு போறாரு. அவரோட நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிற அவங்களோட மனைவி புற்றுருவமா மாறி கிடக்குறாங்க. காலங்கள் ஓடின. அந்த இடமே விளைநிலமா மாறி போகுது. அப்ப விவசாயி அந்த நிலத்தை உழுதுட்டு இருக்கும் போது திடீர்னு ஏற்கலப்பை பட்ட இடத்துல ரத்தம் பீறிட்டு வெளியில வருது. அதை பார்த்து அதிர்ச்சியில அந்த விவசாயி மயங்கி கீழே விழுந்துடுறாரு. பக்கத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாம் பரபரன்னு ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க. திடீர்னு அங்கிருந்து ஒரு பாட்டியம்மாளுக்கு அருள் வருது. நான் தான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, இந்த இடத்துல புத்துருவமா கிடக்குறேன். கோயில் கட்டி என்னை கும்பிடுங்க, உங்களையும் உங்க ஊரையும் நல்லா பாத்துக்கிறேன். நோய் நொடி அண்டாம பில்லி சூரியன் தீண்டாம காப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மா மயங்கி விழுந்துடுறாங்க. அங்காள பரமேஸ்வரி தான் மனித உருவத்தில் தங்க ஊருக்கு வந்து புற்றுருவமா மாறி இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஊர் மக்கள் மெய் சிலிர்த்து போறாங்க. அங்கேயே அவங்களுக்கு ஒரு கோயிலும் கட்டுறாங்க. மரம் செடி கொடிகளோட பூக்கள் பூத்து குலுங்கும் வயல்ல கண்டெடுத்ததால பூங்காவனத்தம்மன் அப்படின்னு பேரிட்டு வழிபடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அங்காள பரமேஸ்வரி என்ற பழைய பெயரும் இந்த அம்மனுக்கு உண்டு. புட்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு செல்றவங்க பெரும்பாலும் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவவங்களா தான் இருப்பாங்க. கோயில்ல நீராடிட்டு ஈரத்துணியோட அம்மனை வணங்கி பிரகாரத்தை பதினோரு முறை சுத்தி வந்து வழிபடணும். இதே மாதிரி ஒன்பது வாரங்கள் செய்வதன் மூலமா அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும்.